ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான C P C L நிறுவனத்திற்கு எதிராக விவசாயிகள் நாகையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், C P C L நிறுவனத்திற்கு எதிராக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எதற்காக இந்த போராட்டம், அவர்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது?
அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்குடி கிராமத்துல ஒன்றிய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனமானது செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதனுடைய விரிவாக்க பணியை பிரதமர் நரேந்திர மோடி சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூறு ஏக்கர் நிலங்களை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் அதனுடைய விரிவாக்கத்திற்காக வழங்கியிருந்தார்கள். நிலத்திற்கு உரிய இழப்பீட்டு வழங்கிய நிலையில் விவசாயிகள், நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், கூலி விவசாயிகளுக்கு அந்த ஆர் அண்ட் ஆர் என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வு மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகையை இதுவரை வழங்காமல் இழுத்தடிப்பு செய்வதாக விவசாயிகள் மத்தியில் புகார் இருந்து வந்தது. கடந்த தினம் ஏற்கனவே ஒரு கடந்த ஆண்டு பதினோரு நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் அந்த ஆர் அண்ட் ஆர் தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் இதுவரை அந்த ஆர் அண்ட் ஆர் தொகை கிடைக்காமல் சென்னையில் இருக்கக்கூடிய நில எடுப்பு ஆணையரிடம் அந்த கோப்பு கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக ஆதங்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் தற்போது மீண்டும் அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட்டு தொடங்கியிருக்கிறார்கள். பனங்குடி கிராமத்தில் மேலத்தெரு பகுதியில் கிட்டத்தட்ட அதற்காக ஒரு டென்ட் அமைத்து அவர்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட பதிமூன்று விவசாயிகள் வந்து நிரந்தரமாக தொடர்ச்சியாக தீர்வு காணும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், அதே போல கோட்டாட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காவல்துறை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அதன் பேச்சுவார்த்தை தொடர்ந்து தோல்வியில் முடிவதால் இந்த முறை எங்களுடைய கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே எங்களுடைய போராட்டம் கைவிடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். விவசாயிகள் தங்களுடைய நிலங்களை கொடுத்தும் C P C L நிறுவனம் இதுவரைக்கும் அவர்களுடைய போராட்டத்திற்கு செவிசாய்க்காமல் அதனுடைய விரிவாக்க பணியை, அதாவது சுற்றுச்சுவர் எழுப்புவது, தளவாட பொருட்களை இறக்குவது போன்ற பல்வேறு பகுதி பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த விரிவாக்க பணிகளை தடுத்து நிறுத்துவோம் என்ற ஒரு ஆதங்கத்தோடு விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் விவசாயிகள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருப்பதால் மாவட்ட காவல்துறை சார்பாக அந்த பனங்குடி கிராமத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் போராட்ட குழுவில் ஈடுபடுபவர்களிடம் கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட இருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.